தானியேல் புஸ்தகத்தில் உள்ள சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்து இந்த நாளில் நாம் பார்க்கலாம். அவரோட சேர்த்து தானியேலை குறித்தும் இந்த நாளிலே நாம் பார்க்கலாம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மற்றும் தானியேல் இவர்கள் நாலு பேரை குறித்து நாம் பார்க்கலாம். ஏனென்றால் இந்த நாலு பேரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இந்த நான்கு பேரும் நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்களை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்கலாம். முதலாவது இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர் மூன்று பேரை மட்டும் நாம் பார்ப்போம். இவர் மூன்று பேரையும் நம்ம தனித்தனியாக பிரித்து விட முடியாது. ஏனென்றால் பைபிள்ல இவங்க பேர் எங்க சொல்லியிருக்கோ அங்க எல்லா இடத்துலயும் இவங்க பேர் ஒன்றாக தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாருடைய பேரும் தனியாக சொல்லப்படவே இல்லை. எல்லா இடத்துலயுமே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்லப்படுறது. ஏன்னா மூன்று பேரும் நண்பர்களாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் இவர்கள் ஒற்றுமையாக நண்பர்களாக இருக்கிறார்கள். பைபிள்ல சொல்லப்பட்ட தானியேல் புஸ்தகத்திலே மட்டும்தான் இவர்களை பற்றி இருக்குது. இந்த சொல்லப்பட்ட எல்லா இடத்துலயுமே இவர்கள் மூன்று பேர் பேரும் ஒன்றாகத்தான் இருக்கு. இவர்கள் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு சிறையிருப்பாக வந்த கூட்டத்தில் இருக்கிற வாலிபர்கள் தான் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள். இவர்களெல்லாம் தானியேலுடைய நண்பர்கள், யூதாவிலிருந்து சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள். இவர்களுக்கு ஆக்சுவலாக யூத பெயர் இருக்கு. தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அவர்களுக்குள் யூத பக்தராகிய தானியேல், அனனியா, மீஷாவேல், அசிரியா என்பவர்கள் இருந்தார்கள். ஏழாவது வசனம், பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தேஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசீரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறு பெயர் இட்டான். இவர்கள் எல்லோருக்குமே யூத பேர் இருக்கு, அனனியா, மீஷாவேல், அசிரியா என்று. இவர்கள் எல்லோருக்கும் அந்த பாபிலோன பாஷையில அவர்களுக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று மறுபெயர் வைக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் மிகவும் உண்மையுள்ள ஒரு விசுவாசிகள், தேவனுக்காக பக்தி வைராக்கியம் உள்ள நபர்களாக இந்த மூன்று பேர் இருக்கிறார்கள். இவர்களை குறித்து நமக்கு எல்லாம் தெரிந்ததுதான். தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று நமக்கு தெரிந்ததுதான். இவர்கள் மூன்று பேரு முதல்ல பார்க்கும்போது இந்த பாபிலோன் நமக்கு வந்த உடனே அங்கு இருக்கிறவர்கள் இவர்களுக்கு அந்த உணவு, அந்த ஊர் உணவை எல்லாம் இவர்கள் கொடுக்கிறார்கள். அப்ப இந்த மூன்று பேரும் தானியேலோடு சேர்த்து இவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த உணவு அந்த உணவை அவர்கள் சாப்பிடாமல் அந்த உணவினாலே தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளக் கூடாது என்பதற்காக அவர்கள் அந்த உணவை எல்லாம் அவர்கள் சாப்பிடாம இருக்கிறார்கள். ஏன்னால் நியாயப்பிரமாண புஸ்தகத்துல பார்க்கிறோம், எதையெல்லாம் சாப்பிடலாம், எதையெல்லாம் சாப்பிடலாம், எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் பதினான்காம் அதிகாரத்துல உபாகமத்துல நாம் வாசிக்கிறோம், எந்தெந்த மிருகங்களெல்லாம் நீங்க சாப்பிடலாம், எந்தெந்த மிருகத்தையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அதன் மூலமாக அந்த இடத்துல நாம் வாசிக்கும் போது இந்த உணவுகள் மூலமாக நீங்கள் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். அந்த வசனத்தின் அடிப்படையில இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பாபிலோன்ல இருக்கிற அந்த உணவினாலே தங்களை தீட்டுப்படுத்தி கூட படுத்திக் கொள்ள கூடாது என்பதிலே அவர்கள் மிகவும் வைராக்கியமாக இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அதனால இந்த நாலு பேர் என்ன பண்றாங்கன்னா, தானியேலோடு சேர்த்து அவர்கள் அந்த அந்த உணவை சாப்பிடாமல் வெறும் காய்கறிகளை மட்டுமே நாங்கள் சாப்பிடுறோம் அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ பனிரெண்டாவது வசனம் பாருங்க. பத்து நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜ போஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்துப்பாரும், பின்பு நீர் காண்கிறதை உமது அடியாருக்கு செய்யும் என்றான். அவர்களுக்கு இந்த அந்த பட்ட உணவு, அங்கு கொடுக்கிற உணவை நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று அவர்கள் வைராக்கியம் இருக்கிறார்கள். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இவர்களை எதிர்த்து நிற்கிறார்கள். அப்பொழுது அங்க இருக்கிறவர்களுக்கு இவங்க பதில் சொல்றாங்க, நீங்க வெறும் கறி உணவு, பருப்பு சாதம் போன்ற அந்த மட்டும், பருப்பு போன்ற அந்த உணவு மட்டும் கொடுங்க. அங்க இருக்கிற மற்ற மனிதர்கள் சாப்பிடுகிற சாப்பிடுகிறார்கள் அவர்களையும் எங்களையும் முகத்தை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, எங்க முகம் உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். பதினேழாவது வசனம், இந்த நான்கு வாலிபரும் தேவ சம தேவ தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலையே சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார் என்று. இப்போ இந்த நான்கு வாலிபர்களும், குறிப்பாக இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரையும் தேவன் சகல ஞானத்திலும் அறிவிலும் சாமர்த்தியத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று இந்த இடத்துல நாம் வாசி. பத்தொன்பதாவது வசனம், ராஜா அவர்களோடு பேசினான். அவர்கள் எல்லோருக்குள்ளும் தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள் போல வேறு ஒருவரும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். அங்க யூதர்கள் எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த நிறைய பேருக்கு அந்த யூதர்கள் மத்தியில் இந்த நான்கு பேர் மிகவும் விசேஷித்தவர்களாக அவர்கள் இருக்கிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இருபதாவது வசனம், ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எல்லா விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலேதான் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளும் ஜோசியர்களும் அவர்களை பத்து மடங்கு சாமர்த்தராக கண்டான். இவர்கள் ரொம்ப திறமையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். மற்ற எல்லாரை பார்க்கிலும் மிகவும் திறமையுள்ளவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். தேவன் அந்த அளவுக்கு இவர்களை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார். இவர்களுடைய இந்த ஞானம், இவருடைய அறிவு எல்லாம் புகழப்படத்தக்கதாக இருக்கிறது. முக்கியமாக இந்த தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், இவர்களுடைய பக்தி வைராக்கியம் மிகவும் ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் பாராட்டத்தக்கதாக, மிகவும் அருமையான ஒரு பக்தி வைராக்கியத்தை இந்த மூன்று வாலிபர்கள் காண்பிக்கிறார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்கள் தங்களுடைய பக்தி வைராக்கியத்தை அந்த பாபிலோனுக்குரிய ராஜாவுக்கே அவர்கள் காண்பிக்கிறார்கள். இந்த பகுதி நமக்கு தெரிஞ்ச பகுதி தான். Nebuchadnezzar என்ன பண்றான்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சிலையை உண்டு பண்ணி பாபிலோன் தேசத்தில இருக்க எல்லாருக்கும் அவன் கட்டளை இடுகிறான். அந்த பொற்சிலையை எல்லோரும் வணங்க வேண்டும். ராஜாக்கு முன்னாடி அவர்கள் எல்லோரும் அந்த பொற்சிலையை வணங்க வேண்டும். பத்தாவது வசனம், தானியேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். ராஜாவாகிய nebuchadnezzar ஐ நோக்கி, ராஜாவே நீர் வாழ்க, நீர் என்றும் வாழ்க. எக்காளம், நாதஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகல கீதவாக்கிய சத்தத்தையும் கேட்க அந்த மனுஷர் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். அந்த பெரிய பொற்சிலை இருக்குது, சுற்றியும் நிறைய கீத வாக்கியங்கள் எல்லாம் முழங்கு. எக்காலம், நாதஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம் எல்லாம் வாசிக்கப்படும் போது எல்லா மக்களும் அந்த பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை இந்த nebuchadnezzar கொடுக்கிறான். அப்போ அந்த விசாரிப்புக்காரர்கள் இருக்காங்களா, அவர்கள் எல்லாம் இந்த மூன்று பேரை குறித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவரை குறித்து ராஜாவின் இடத்துல போய் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உம்முடைய கட்டளையை இந்த மூன்று பேர் மதிக்கவில்லை, உம்முடைய பொற்சிலையை அவர்கள் ஆராதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்ன உடனே ராஜாவுக்கு, nebuchadnezzar உக்கு மிகவும் கோபம் வந்து அவர்கள் எல்லோரையும் வர சொல்றார். அப்போ பதினான்காவது வசனம், nebuchadnezzar அவர்களை நோக்கி, தேவருக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா கேட்கிறான் nebuchadnezzar அந்த மூன்று வாலிபர்களுக்கு பார்த்து கேட்கிறான். பதினாறாவது வசனம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, nebuchadnezzar ஏ, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த மூன்று பேரும் பாருங்க எவ்வளவு ஒற்றுமையாக ஒன்றாக பதில் சொல்லுகிறார்கள். நான் முன்பே சொன்னது போல நம்ம வாசித்த எல்லா பகுதியிலும் இந்த மூன்று பேருடைய பேரும் ஒன்றாக வருகிறது. யாருடைய பேரும் தனியாக குறிப்பிடப்படவில்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்றுதான் எல்லா இடத்திலுமே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனம் உடையவர்களாக ராஜாவை பத்தி, nebuchadnezzar ஐ பத்தி பதில் சொல்றாங்க. nebuchadnezzar ஏ, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. மிகவும் அருமையான ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தைகளை இந்த மூன்று வாலிபர்கள் அந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மிகவும் இது இதெல்லாம் வாலிபர்களுக்கு நாம பெரும்பாலும் இந்த வாலிப கூட்டங்கள் நடத்தும் போது நாம் இந்த வசனங்கள் எல்லாம் கேட்ட வசனங்கள் தான். எவ்வளவு உற்சாகமுள்ள ஒரு வாலிபர்களாக இந்த மூன்று பேர் இருக்கிறார்கள் என்று. பதினேழு வசனம், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தையை அந்த நாட்டை ஆளுகிற ராஜாவை பார்த்தே இவர்கள் சொல்லுகிறார். ஒரு ராஜாவுக்கு முன்பாக அல்லது ஒரு அரசனுக்கு முன்பாக போய் ஒரு பேசணும் போது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயம். இப்ப நம்ம நம்ம கூட எடுத்துக்குவோம், இப்ப நம்ம நாட்டை ஆளுகிற ஒரு பிரதமர்கிட்டயோ இல்ல அந்த ஒரு பெரிய அதிகாரிகிட்டயோ நம்ம போய் டேரக்டா நின்று பேச முடியாது. ஆனா இவர்கள் பாருங்க தைரியமா அந்த nebuchadnezzar கிட்டயே டைரக்டாவே போய் பேசுறாங்க. nebuchadnezzar ஏ, நீர் தெரிந்து கொள்ளும், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை நிச்சயமாக விடுவிப்பார். இந்த அக்னி சூளைக்கும் உம்முடைய கட்டளைக்கும் எங்களை நிச்சயமாக தேவன் விடுவிப்பார். அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களை ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்று ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். எவ்வளவு ஒரு வல்லமையுள்ள ஒரு வார்த்தைகள் இந்த வாலிபர்கள் சொல்லுகிறார். ஒரு விசுவாசம் உள்ள ஒரு வார்த்தை, ஒரு தைரியம் உள்ள ஒரு வார்த்தை. ரெண்டு பேரும் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறோம். விசுவாசத்தோடு கூட தைரியம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்துல இந்த அதை தான் இந்த இடத்துல இந்த வாலிபர்கள், இந்த மூன்று வாலிபர்கள் மத்தியிலே நாம் பார்க்கிறோம். பயங்கர ஒரு தேவனிடத்திலே முழு விசுவாசமாக இருக்கிறார்கள். அந்த விசுவாசத்தின் மூலமாக அவர்களுக்கு மிக ஒரு தைரியம் வருகிறது. தங்களுடைய பக்தி வைராக்கியத்தை அவர்கள் காண்பிக்கிறார்கள். ஒரு பெரிய ராஜாவா இருந்தாலும் அவருடைய கட்டளைக்கு அவர்கள் அடிபடியாமல் தேவனுடைய வார்த்தைகளுக்கு, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார்கள். தேவன் நிச்சயமாக எங்களை விடுவிப்பார், விடுவிக்காமல் போனாலும் இந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம், விக்கிரகங்களை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று தைரியமாக அவர்கள் ராஜாவை நோக்கி சொல்லுகிறார். இப்போ nebuchadnezzar பயங்கர கோபம் வந்து என்ன சொல்றான், அந்த அக்னி சூளையை ஏழு மடங்கு சூடாக்கி இந்த மூன்று பேரையும் அந்த அக்னி சூளைக்குள்ளே போடுங்கள் என்று சொல்ல சொல்லுகிறான். அந்த இடத்துல பார்க்கிறோம், இந்த மூன்று பேரையும் கூட்டிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க மேல அக்னி பட்டு செத்து போயிட்டாங்க. ஆனா இந்த மூன்று பேரையும் அந்த அக்னி சூளையில போட்ட பின்பு என்ன நடக்குது? இருபத்தி நான்காவது வசனம், அப்பொழுது ராஜாகிய nebuchadnezzar பிரமித்து, இருபதாவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்னி சூளைக்குள் நடுவில் விழுந்தார்கள். அப்பொழுது ராஜாகிய nebuchadnezzar பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களை அக்னியிலே போட்டு போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரம், ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். இப்போ இந்த அக்னி சூளையில அவர்கள் மூணு பேரை போட்ட உடனே nebuchadnezzar அப்படியே பிரமித்து பார்க்கிறான். என்னன்னா அவர்களுக்கு ஒரு சேதமும் நடக்கவில்லை. பின்னுடைய வசனங்களை பார்க்கும்போது அவர்கள் முடியெல்லாம் கூட ஒண்ணுமே ஆகலை. இருபத்தி ஏழாவது வசனம், அவர்களுடைய தலைமையர் கருகாமலும் அவருடைய சால்வை சேதப்படாமலும் அக்னியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். ஏழு மடங்கு சூடான அக்னி சூளையில போடுறாங்க. ஒரு ஏழு மடங்கு சூடுனா பாருங்க, ஒரு சின்ன ஒரு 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 பேப்பரே அப்படியே ஒரு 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 செகண்டுக்குள்ள கருகி போயிடும். ஒரு முடியெல்லாம் எங்க தீ மூளை. ஏன்னா ஏழு மடங்கு சூடான அக்னி சூளை அவர்களை போடும்போது அவருடைய தலைமயிர் ஒண்ணுமே ஆகலையாம். அவருடைய மேல போட்டிருந்த சால்வை கூட ஒண்ணுமே ஆகவில்லை. அவர்கள் மேல் எந்த ஒரு அக்னியின் வாசனை, ஒரு நெருப்போட வாசனை ஒண்ணுமே இல்லை. மூன்று பேரை போட்டவர்கள் நான்கு பேரை அந்த nebuchadnezzar பார்க்கிறான். இப்போ அவர்கள் அந்த விசுவாசமுள்ள ஒரு வார்த்தையை சொன்னார்கள் பார்த்தீங்களா, தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதோடு இல்லாம விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் எங்கள் பக்தியை நாங்கள் விடமாட்டோம், எங்களுடைய பக்தி வைராக்கியத்தை விடமாட்டோம் என்று சொன்னார்கள். பார்த்தீங்களா? அந்த வார்த்தைகள் நிமித்தமாக தேவன் அவர்களை காப்பாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த விசுவாசமும் தைரியமும் நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. விசுவாசத்தினாலே அந்த தைரியம் நிச்சயமாக நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் துன்பங்களும் கஷ்டங்களும் நிச்சயமாக நமக்கு எதிரடையாக இருக்கிறது. ஒரு பொற்சிலையை போல மிகவும் பெருசாக இருக்கு. அதற்கெல்லாம் நாம் பயந்து நம்முடைய விசுவாசத்தில் நாம் வழுவி விடாமல் தைரியமாக இருக்க வேண்டும். தேவனுக்கென்று நிச்சயமாக பக்தி வைராக்கியம் உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதைதான் இந்த மூன்று வாலிபர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். இன்னைக்கு இந்த தேசத்திலே நிச்சயமாக நம்முடைய விசுவாசத்திற்கு இடையூறு வரத்தக்கதான காரியங்கள் தான் இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம். அந்த விசுவாசத்திலே நமக்கு நேரிடுகிற அந்த துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் நாம் வழி விடாமல் நாம் நிச்சயமாக நம்ம இந்த விசுவாசத்திலே தைரியமாய் இருக்க வேண்டும். இதுதான் இந்த வாலிபர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்தபடியாக தானியேலை குறித்து நாம் பார்க்கிறோம். தானியேல் மிகவும் முக்கியமான ஒரு தீர்க்கதரிசிகளிலே மிகவும் முக்கியமான, எப்படி ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் அவர்களெல்லாம் எப்படி ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசிகள், அதே போல தானியேலும் ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். இவரும் அந்த சிறையிருப்பிலே எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு போனவர்களிலே இருக்கிறவர் தான் இந்த தானியேல். தானியேல் அப்படின்ற வார்த்தைக்கு தேவன் நியாயாதிபதி என்று அர்த்தம். தானியேல் அந்த என்ற அந்த வார்த்தைக்கு தேவன் நியாயாதிபதி என்று அர்த்தம். இந்த தானியேல் மிகச்சிறந்த ஒரு ஞானியாக இருக்கிறார், ஜெப வீரராக இருக்கிறார், தேவனை தவறாமல் துதிப்பவராக, குற்றமற்றவராக, கர்த்தருக்கு மிகவும் பிரியமுள்ளவராக இருக்கிறார் இந்த தானியேல். இப்படி மிகச்சிறந்த ஒரு ஞானி, மிகச்சிறந்த ஒரு ஜெப வீரன், தேவனை தவறாமல் துதிப்பவர், குற்றமற்றவர், கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர். நாம் முன்பே வாசித்தது போல இவர் சகல ஞானத்திலும் அறிவிலும் சிறந்ததாக இருக்கிறதுனால இந்த nebuchadnezzar என்ன பண்றான், இவனை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு, ஒரு அதிகாரி ஸ்தானத்துக்கு இவரை தானியேலை உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்போ இந்த அந்த பாபிலோனுடைய அரசியல்ல தானியேல் ஒரு முக்கியமான ஒரு ஆளா இருக்கிறார். ஆனால் அந்த பாபிலோன் அரசியல்ல ஒரு முக்கியமான ஆளா இருந்தும் இவர் நேர்மையாக நடந்து கொள்ளுகிறார். தானியேல் குற்றமற்றவராக நடந்து கொள்ளுகிறார். இன்னொன்னு அதே போல கனவுகளுக்கு விளக்கம் கொடுக்கிற அளவுக்கு வல்லவராக இந்த தானியேல் இருக்கிறார். ஆதியாகமத்துல பார்க்கிறோம், யோசேப்பு கனவுகளுக்கெல்லாம் இந்த விளக்கம் கொடுக்கிற வல்லவராக யோசேப்பு இருந்தார் இல்லையா, அதே போல தானியேலும் இந்த கனவுகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்தவராக இந்த தானியேலும் இருக்கிறார். தானியேலும் தேவ சமூகத்திலே ஜெபம் செய்து சொப்பனத்திற்கான விளக்கத்தை எல்லாம் அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். அதே போல ஒன்றாம் அதிகாரத்தில் சொன்னது போல உணவினாலே தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்ளுகிறான். ஒரு சின்ன ஒரு சாப்பாட்டினால் கூட தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள கூடாது என்று ஒரு பக்தி வைராக்கியம் உள்ளவராக இருந்தவர் இந்த தானியேல். எந்த ஒரு தடை வந்தாலும் ஜெபம் செய்வதை அவர் நிறுத்தவே இல்லை. தேவனை நோக்கி ஜெபம் செய்வதிலும், எருசலேமுக்காக ஜெபம் செய்வது, மக்களுக்காக ஜெபம் செய்வது, அதையெல்லாம் அவர் ஒருபோதும் நிறுத்தவே இல்லை. எவ்வளவு தடை வந்தாலும் ஜெபத்தை அவர் நிறுத்தவே இல்லை. அதே போல நீதியாக வாழ்ந்தார். அரசு பணிகள் எல்லாம் நேர்மையாக செய்தார் இந்த தானியேல். அதே போல செல்வம், புகழ், பதவி இதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் தேவனுக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்தார் இந்த தானியேல். அவ்வளவு பெரிய ஒரு பேரு புகழ் எல்லாமே இவனுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அதையெல்லாம் அவன் விரும்பாமல் உண்மையாக ஊழியம் செய்தார். சிறையிருப்பில பாபிலோனுக்கு போய் பாபிலோன்ல இருந்து மேதிய பெர்சிய ராஜ்யம் வரு வருது இல்லைங்களா, அப்பவும் தானியேல் ஒரு உயர்ந்த அதிகாரத்துல தான் இருக்கிறார். nebuchadnezzar என்ற பாபிலோன் ராஜாவின் இடத்துல இருந்து தரியு என்ற மேதிய பெர்சிய ராஜ்யா ராஜ்யம் உருவாகுது. அப்ப கூட அந்த ராஜ்யத்திலையும் தானியேல், பாபிலோன் ராஜ்யத்திலையும் தானியேல் ஒரு உயர்ந்த அதிகாரத்துல இருக்கிறான். மேதிய பெர்சிய ஆட்சியிலையும் தானியேல் உயர்ந்த இடத்துல இருக்கிறான். இந்த தரியு, கோரேஸ் என்பவர்களுடைய ஆட்சியிலெல்லாம் தானியேல் மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த பதவியிலே அவர் இருக்கிறார். அவருடைய தானியேல் புஸ்தகத்துல பார்க்கிறோம், ஒரு ஐந்து ஆறு அதிகாரம் வரைக்கும் ஒரு வரலாற்று காரியங்கள் இருக்கிறது. மீதி எல்லாமே தீர்க்க தரிசன அதிகாரங்கள் தான் இருக்கு. இப்போ தானியேல் ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்க்கதரிசியாக அவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து குறித்து அநேக தீர்க்க தரிசனங்கள் அவர் சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய காலத்தை குறித்து அநேக தீர்க்க தரிசனங்களை தானியேல் சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட அந்த கடைசி காலத்தை குறித்து அவர் சொல்லும் போது தானியேல் தீர்க்கதரிசியை அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறதை நாம் மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம். எருசலேமிலே இது நடக்கும் அப்படின்னு தானியேல் தீர்க்கதரிசி சொன்னதாக இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லுகிறார். அதாவது பாழாக்குகிற அருவருப்பு என்ற ஒரு காரியத்தை தானியேலை குறித்து ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். அதாவது ஒன்றாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலே பார்க்கிறோம், ஞானத்திலும் புத்தியிலும் மிகச் சிறந்தவராக தானியேல் இருக்கிறார். அதே போல பாருங்க, இருபத்தி ஓராவது வசனம், கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ணும் முதலாம் வருஷம் மட்டும் தானியேல் அங்கே இருந்தான். கோரேஸ் அப்படிங்கிறது வந்து பாபிலோன் ராஜா கிடையாது, மேத பெர்சிய ராஜா. அப்போ பாபிலோன்ல போய் nebuchadnezzar என்பவரிடத்திலும் இவன் உயர்ந்த பதவியிலே இருக்கிறான். அதே போல கோரேசுடைய ராஜ்யம், அதாவது மேத பெர்சிய ராஜ்யத்திலே கோரேஸ் ஆட்சி செய்யும் போதும் அதுலேயும் அவன் நல்ல உயர்ந்த அதிகாரத்திலே இருக்கிறான். இரண்டாம் அதிகாரம் நமக்கு தெரிந்ததுதான். nebuchadnezzar ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனத்திற்கான விளக்கத்தை தானியேல் கொடுக்கிறான். இந்த பாபிலோன் ராஜா nebuchadnezzar ஒரு கனவு காண்கிறான். ஒரு பெரிய ஒரு சிலை அவன் கனவிலே வருகிறது. தலை பொன்னால் செய்யப்பட்டிருக்கிறது, மார்பு வெள்ளியால் செய்யப்பட்டிருக்கிறது, இடுப்பு பகுதி வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கிறது, கால் இரும்பால் செய்யப்பட்டிருக்கிறது, பாதங்கள் வந்து இரும்பும் களிமண்ணும் கலந்ததாக செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு பெரிய ஒரு கல் வந்து காலின் மேல் மோதி எல்லாம் தரமட்டமாகி அந்த கல் ஒரு பெரிய பர்வதமாக மாறுகிறதாக nebuchadnezzar கனவு காண்கிறான். இந்த கனவு இவனுக்கு தெரியா, அவன் விளக்கம் தெரியாதனால எல்லோரிடத்திலும் கேட்கிறான். பிற்பாடு தானியேல் அதற்கு விளக்கம் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ராஜ்யங்கள் ஒவ்வொரு ராஜ்யமாக அழிந்து தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் என்ற ஒரு உன்னதமான ஒரு தீர்க்க தரிசனத்தின் விளக்கமாக அந்த கனவு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது பாபிலோன் ராஜ்யம் வருகிறது, பின்பு மேதிய பெர்சிய ராஜ்யம் வருகிறது, அதுக்கப்புறம் கிரேக்க சாம்ராஜ்யம் வருகிறது, அதுக்கப்புறம் ரோம சாம்ராஜ்யம் வருகிறது. இந்த ராஜ்யங்களை எல்லாம் ஒழித்து தேவனுடைய ராஜ்யம் நிலை நிற்கும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை தானியேல் அந்த இடத்துல நம்ம கொடுக்கிறார். இந்த தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்திலே, அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கைகளால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் களிமண்ணையும் வெள்ளியும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீர். அப்படியே அது அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானே என்றென்றைக்கும் நிற்கும் என்று தானியேல் அந்த சொப்பனத்துக்கான விளக்கத்தை அவர் கொடுக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் சபை என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று தானியேல் தீர்க்க தரிசனமாக அந்த கனவுக்குரிய ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கனவுக்குரிய விளக்கம் கொடுத்த உடனே அந்த nebuchadnezzar மிகவும் ஒரு சந்தோஷம் அடைந்து தானியேலே ஒரு நல்ல ஒரு மிகப்பெருந்த ஒரு பதவியை அவன் தானியேலுக்கு கொடுக்கிறான். இதுல பார்க்கிறோம், இந்த கனவுக்கு விளக்கம் கேட்கறதுக்கு முன்னாடி தானியேல் செய்த காரியம் பாருங்க. ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பதினேழு பதினெட்டு வசனம். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனிலிருந்து மற்ற ஞானிகளும் கூட அழியாதபடிக்கு அந்த மறைப்பொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்பதற்காக அனனியா, மீஷாவேல், சீரியா என்னும் தன்னுடைய தோழர்களுக்கு இந்த காரியத்தை அறிவித்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அங்க மூணு பேருக்கிட்டையும் இவரு கலந்து பேசுறார். இந்த கனவை குறித்து, அந்த விளக்கத்தை குறித்து கலந்து பேசுறார். பரலோகத்தை நோக்கி அவர் ஜெபம் செய்து தன்னுடைய தோழர்களிடத்திலே அவர் ஆலோசனை செய்துதான் இந்த கனவுக்கான விளக்கத்தை அவர் கொடுக்கிறார். இந்த கனவுக்கான விளக்கம் கொடுத்த உடனே nebuchadnezzar மிகவும் சந்தோஷப்பட்டு அவனுக்கு ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம், பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோன் உள்ள சகல ஞானிகள் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். இந்த மூன்றாம் அதிகாரத்துல இந்த பொற்சிலையை நிறுத்தி அதையெல்லாம் வணங்கணும்னு nebuchadnezzar கட்டளையிட்டான் பாத்தீங்களா? அப்போ ஒரு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் மூணு நான்கு பேருமே தோழர்கள் தானே, இதுல ஏன் தானியேல் வரல, இந்த மூன்று பேர் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு அநேகர் நிறைய கேள்வி கேட்ப. ஆனா அதுதான் இந்த இடத்துல பார்க்கிறோம், இந்த மூன்று பேருக்கும் ஒரு சோதனைக்கு முன்பாகவே தானியேல் ஒரு உயர்ந்த அதிகாரத்துக்கு அவர் போய்விட்டார். அதனாலதான் இந்த அடுத்து வர அந்த பொற்சிலையை நிறுத்தின அந்த சோதனையிலே தானியேலுடைய பேர் குறிக்கப்படாம இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். அடுத்தபடியாக பார்க்கிறோம், தானியேல் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஜெப வீரனாக இருக்கிறார். இந்த பாபிலோன் ராஜ்யம் முடிந்து மேதிய பெர்சிய ராஜ்யம் வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல பார்க்கிறோம், தானியேல் ஆறாம் அதிகாரத்துல எல்லாரும் அந்த மேதிய பெர்சிய ராஜ்யத்திலே அந்த விசாரணைக்காரர்கள் எல்லாம் தானியேலுக்கு எதிராக ராஜாவினிடத்திலே போய் குற்றம் சாட்டுகிறார். என்ன, நீ தானியேலோ என்றால் எப்ப பாரு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறான், தேவனுக்கு முன்பாக ஜெபம் செய்து கொண்டிருக்கிறான் என்று அவனுக்கு விரோதமாக போய் சொல்றாங்க. தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க. தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில் எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் எப்படி ஒரு மிக சிறந்த ஒரு ஜெப வீரனாக இருக்கிறார் பாருங்க. இப்ப என்னன்னா, எல்லாருமே அந்த ராஜாவைத்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லி இருந்த போதிலும் இவர் என்ன செய்யறாரு, வீட்டுக்கு போய் ஜன்னலையும் திறந்து வச்சு எருசலேமுக்கு நேராக முழங்கால் படியிட்டு அவர் ஜெபம் செய்கிறார். ஒரு உண்மையான ஒரு ஜெப வீரனாக தானியேல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எருசலேமுக்கு நேராக முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்கிறார். இதை பார்த்த உடனே அந்த அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன ஆயிருது, போய் ராஜாவின் இடத்துல போய் சொல்றாங்க, நீர் ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறீர், ஆனால் அந்த கட்டளைக்கு விரோதமாக தானியேல் செய்கிறார் என்று சொன்ன உடனே அப்ப என்ன பண்றாங்க, அந்த கட்டளையின் பிரகாரமாக இவர் தூக்கி சிங்க கெபியில போடுகிறார்கள். சிங்க கெபியில போட்ட உடனே ஆனா இந்த தரியு ராஜா என்ன பண்றாருன்னா இவனுக்கு தானியேலுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறார். அப்போ சிங்க கெபியில போட்ட உடனே அந்த ராஜாவுக்கு கூட அந்த ஒரு தாங்க முடியல. பதினேழாவது வசனம், ஒரு கல் கெபியினுடைய வாசலின் மேல் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தானியேலை பற்றிய தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் தன் பிரபுக்கள் மோதிரத்தினாலும் அதன் மேல் முத்திரை போட்டான். அப்போ இவர் தூக்கி சிங்க கெபியில போட்டுட்டான். பத்தொன்பதாவது வசனம், காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கத்திற்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். பாருங்க, தரியு ராஜா தானியேலை குறித்து சாட்சி சொல்றார். என்ன, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தையை தானியேலை குறித்து அந்த தரியு ராஜா சொல்றார் பாருங்க. ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா அப்படின்னு கேட்கும்போது தானியேல் சொல்றாரு, நிச்சயமாக தேவன் என்னை விடுதலை ஆக்கினார், சிங்கங்களின் வாயை அவர் கட்டி போட்டார். அப்போ அந்த சிங்கக்கெபிலிருந்து அவரை தூக்கி வெளியில விடுறாங்க. வெளியில விட்டுட்டு இவருக்கு விரோத தானியேலுக்கு விரோதமா பேசுனவங்களை தூக்கி அந்த கெபியில போட்டுட்டாங்க. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, அந்த அந்த அவர்களுடைய அந்த சிங்க கெபியில அவர்களை போடும்போது அவங்க உடம்பு தரையில படுறதுக்கு முன்னாடியே சிங்கங்கள் அவர்களை பட்சித்து போட்டது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அப்போ தானியேலுக்கு விரோதமாக அவர்கள் செய்திருந்தாலும் தேவன் அவர்களை விடு தேவன் தானியேலை அவர் விடுவித்தார். ஏன்? அவர் உண்மையுள்ள ஒரு ஜெப வீரனாக அவர் இருந்திருக்கிறார். இன்னைக்கு நமக்கு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஜெபம் மிக மிக முக்கியம் இல்லையா? ஜெபம் இல்லாமல் நிச்சயமாக ஒரு ஒரு கிறிஸ்தவரும் இருக்க முடியாது. நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தானியேலை நாம் பார்க்கிறோம், எப்படி பாருங்க, மூன்று வேளையும் தவறாமல் முழங்கால் படியிட்டு அப்பம் ஜெபம் செய்தாராம். அப்போ இந்த நாளை நம் தானியேல் இடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? முதலாவது விசுவாசம், தேவ வைராக்கியம், இதெல்லாம் தானியேலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். இதெல்லாம் இந்த விசுவாசம், இந்த உணவினால் கூட நம் தன்னை தீட்டுப்படுத்தக்கூட கூடாது என்று அவர் ஒரு பக்தி வைராக்கியமா இருக்கிறது இல்லைங்களா? அது நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. அப்போ பக்தி வைராக்கியம், விசுவாசம், இடைவிடாத ஜெபம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல வாசிக்கிறோம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ நம் தானியேலை போல நாமும் உற்சாகமாக விடாமல் நாம் ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒரு ஜெப வீரனாக தானியேல் இருந்தது போல நாமும் நாம் ஜெபிக்க ஒருபோதும் தவறக்கூடாது. ஜெபம் நமக்கு மிக மிக ஒரு முக்கியம். இதே போல பொறுமை, தானியேலை ஒரு பொறுமைக்கு ஒரு அடையாளமாக தானியேல் இருக்கிறார். அவருக்கு விரோதமாக எத்தனையோ குற்றச்சாட்டுகள் சொல்லி இருந்தும் அதற்கெல்லாம் அவர் அஞ்சாம பயப்படாம பொறுமையா இருக்கிறார். தன்னுடைய செய்கைகள் மூலமாக அவர்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார். பார்த்தீங்களா? அந்த ஒரு காரியம்தான் தானியேலிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். தானியேலிடத்திலிருந்து அந்த ஒரு பொறுமை. அதே போல எந்த ஒரு காரியம் செய்தாலும் தேவனுக்கு மகிமையாக செய்கிறது. தானியேல் எந்த காரியத்தை செய்தாலும் தேவனுக்கு மகிமைப்படுத்தும்படி அவர் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல நாமும் எதை செய்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைக்கென்றே நாம் செய்ய வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அப்போ தேவனுக்கு மகிமை, அவர் எதை செய்தார் தானியேல் பார்க்கிறோம், எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே அவர் செய்கிறார். சாப்பிட்றதாலும் சரி, அதை ஜெபிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது கனவுகளுக்கு விளக்கம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தேவனை மகிமைப்படுத்துகிறார். அதே போலதான் நாமும் எதை புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்ய வேண்டும். அதேதான் இந்த நாளிலிருந்து நாம் தானியேலிருந்து கற்றுக்கொள்கிறோம்.
அப்போ இந்த நாளிலே இந்த நான்கு வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மற்றும் தானியேல், இந்த நான்கு வாலிபர்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் மிக மிக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஒன்று விசுவாசம், விசுவாசத்தோடு கூடிய ஒரு தைரியம், தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக இருப்பது, இடைவிடாமல் ஜெபம் செய்வது, எதை செய்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைக்கென்றே செய்வது. இதுதான் இந்த நாளிலே நாம் இந்த நான்கு வாலிபரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.